வணக்கம். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த மண்ணிலே வாழுகிற இந்தியர்களாக இருக்கிற அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் சமம். ஒருவன் உயர்ந்தவன் ஒருவன் தாழ்ந்தவன் என்பது பல்வேறு அடையாளங்களிலே சமூகத்திலே நிலவலாம். ஆனால் சட்டம் என்று வருகிற போது எல்லாரும் அதன் முன்னால் சமம்தான் என்பதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்து போயிருக்கிற அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய சாராம்சம். ஆனால் உண்மையில் நிலை அப்படி இருக்கிறதா என்பது குறித்து நாம் நிறைய பேச வேண்டும். சமீப காலங்களிலே நம் கண் முன்னால் நாம் பார்க்கிற சில வழக்குகள் குறித்து பேசினால் அதை பொதுமக்கள், சாதாரண மக்கள் நாம் அதை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அநேகமாக ஜனநாயகம் இன்னும் வலுப்படுவதற்கு அது ஒரு காரணமாக அமையலாம். எனவே சில விஷயங்களை குறித்து நாம் இன்னைக்கு பேசலாம். முதல்ல நாம இன்னைக்கு பார்க்க வேண்டியது 39வது முறையாக முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களினுடைய காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்களும் பிணை கேட்கிறார்கள், தொடர்ச்சியாக நீதிமன்றத்தை அணுகிக் கொண்டே இருக்கிறார்கள், பல்வேறு மந்திரோபாயங்களை பண்ணி எல்லாம் பார்க்கிறார்கள். ஆனாலும் கூட நீங்கள் இன்றைக்கும் நாம் பார்க்கலாம், அவருடைய சகோதரர் இப்பொழுது வரைக்கும் தலைமறைவாக இருக்கிறார் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார் செந்தில் பாலாஜி என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கிறது. நீங்க நல்லா அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா இடியினுடைய தரப்புல ஏன் வந்து செந்தில் பாலாஜி மட்டும் இப்படி வச்சு சித்திரவதை பண்றாங்க என்றெல்லாம் கூட சில பேர் எழுதி கொண்டு, அவர் யாரும் சித்திரவதை எல்லாம் செய்யவில்லை. அவர் மிக அவருக்கே உரிய எல்லா விதமான வாய்ப்புகளோடும் சலுகைகளோடும் புழல் சிறையில இருந்து கொண்டிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் மீது வைக்கப்படுகிற மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்பது அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார், எனவே நாங்கள் இதை பண்ண முடியாது என்பதைத்தான் அவங்க மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த வழக்கு வந்தது. செந்தில் பாலாஜி சிறைக்கு போய் ஓராண்டு நிறைவடைந்து விட்டது. ஓராண்டு காலமாக சிறையில இருக்கிறார். அவர் வெளியே இருக்கிற போது இடி அதிகாரிகள் விசாரணைக்கு வந்ததும், வந்த அதிகாரிகளையே அடித்து அவர்கள் கையையே உடைத்ததும், அவர்கள் எல்லாம் எஸ்பி ஆபீஸ்ல போய் எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டு தஞ்சமடைந்ததும், இந்தியா சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் என்றும் நடக்காத வகையில் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு நாசம் செய்யப்பட்டு, ரைடு வந்த அதிகாரிகளே தாக்கப்பட்டு அவர்களுடைய கார்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு நடந்த அந்த சம்பவங்கள் அத்தனையும் மக்களுக்கு தெரியும். அதன் பிறகு சிறைக்கு போனார். ஓராண்டுகள் ஆகிவிட்டது. ஓராண்டாக சிறையில் இருக்கிறார். இன்றைக்கும் 39வது முறையாக அவருடைய காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சவுக்கு சங்கரினுடைய வழக்கு, சவுக்கு சங்கரனுடைய வழக்கில் இன்றைக்கு அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கிற நீதிமன்றத்தால். அவர் மேல ஏற்கனவே குண்டாஸ் போடப்பட்டிருப்பது நமக்கு தெரியும். பல இடங்கள்ல வழக்குகள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இன்றைக்கு நடந்திருக்கிற செய்தி. இதை தாண்டி savukku shankar அவர்களின் மீது புதிய வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அது குறித்து நாம் பேச வேண்டும். அதற்கு முன்னால் இந்தியா முழுவதிலும் இன்றைக்கு இந்த சட்டம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறதா என்பது குறித்தான பார்வை நீள்கிறது. இப்ப சமீப காலத்தில் நம்ம முன்னாடி நடந்திருக்கிற சில விஷயங்களை மட்டும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். ஒண்ணு, நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம், செய்தி அறிகிற அத்தனை பேத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், பூனேல நடந்த ஒரு கார் விபத்து. 17 வயது சிறுவன், அந்த ஒரு பையன் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் விலை மதிப்புள்ள ஒரு கார்ல பயணிச்சு வர்றான். வருகிற போது 160 கிலோமீட்டர் பெர் அவர் அந்த வேகத்திலே வந்தான் என்று காவல்துறை அதிகாரிகள் அந்த சிசிடிவி கேமராவை பார்த்து சொல்றாங்க. 160 கிலோமீட்டர் வேகத்திலே வந்த அந்த கார், அது ரொம்ப பெரிய சொகுசு கார். அந்த கார் ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது, சாலையிலே போய் கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி இரண்டு அப்பாவி இளைஞர்கள், சாப்ட்வேர் துறையில வேலை செய்கிற இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். கொலைன்னு தான் சொல்லணும், கொலை செய்யப்பட்டார்கள், செத்து போனார்கள் அவங்க ரெண்டு பேரும். இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகிறது. அந்த நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நீதிபதி அவர்கள் அந்த சிறுவனைத்தான் வந்து சாலை விதிகள் குறித்து ஒரு கட்டுரை எழுதிவிட்டு போக சொல்லி ஒரு தண்டனை சொன்னார். என்ன வேற வழி இல்லை, அவர் ஒரு சிறுவன், அவ்வளவுதான். 18 வயதுக்கு மேலே இருந்தால் அவன் தண்டிக்கப்படலாம். ஆனால் அவன் 18 வயதுக்கு குறைவானவன் என்கிற காரணத்தால் அப்படி ஒரு தண்டனையைத்தான் கொடுக்க முடியும் என்கிற நிலையை அன்றைக்கு அங்கு நீதிமன்றம் எடுத்தது. ஆனால் அதன் பிறகு இந்த வழக்கு விஸ்வரூபம் எடுத்தது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பையன் உண்மையில வண்டி ஓட்டிட்டு வரும்போது குடிச்சிருந்தானா என்று பார்ப்பதற்காக அவனுக்கு ரத்த சோதனை, ரத்த மாதிரி எடுக்கப்பட்டிருக்கிறது. சோதனை செய்வதற்கு லேப்ல கொடுத்திருக்கிறாங்க. குடிக்கவில்லை என்று முதல் கட்டத்தில் கொடுத்துட்டாங்க. பிளட்ல ஆல்கஹால் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பிறகுதான் அதிலே தெரிகிறது, பையனுடைய அந்த ரத்த மாதிரியை 19 மணி நேரம் கழித்து தான் எடுத்திருக்கிறார்கள். எடுத்து அந்த ரத்த மாதிரியையும் சோதனைக்கு உட்படுத்தாமல் அந்த வாங்கி கொண்டு போயிருந்த அந்த ரத்த மாதிரியை, அந்த சாம்பிளை கொண்டு போய் தனியா வேற இடத்துல வெளியே ஊத்திட்டு, இந்த சிறுவனினுடைய அம்மாவின் உடம்பிலே இருந்து ரத்த மாதிரியை எடுத்து அந்த ரத்தத்தை சோதித்து அதிலே ஆல்கஹால் இல்லை என்று சொல்லி போலியாக இவர்கள் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பிறகுதான் தெரிந்தது. இந்த வழக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்தது. அதன் பிறகு ஒன்றொன்றாக பார்த்தால் அவங்க அம்மா அதிலே கைது செய்யப்படுகிறார், அவங்க அப்பா அதிலே கைது செய்யப்படுகிறார். அவரும் அவங்க அப்பா ஒரு மிகப்பெரிய பில்டர், மிகப்பெரிய பணக்க செல்வந்தர். அந்த நீங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற மிகப்பெரிய செல்வந்தர்களில் அவரும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரும் இதிலே வந்து இந்த உண்மைகளை மறைப்பதற்கு வேலை செய்திருக்கிறார். அதன் பிறகு அந்த தாத்தா, இந்த பையனுடைய தாத்தா, அவர் போய் ஒரு டிரைவரை, அவங்க வீட்டு டிரைவரை போய் நீ கேஸ் வாங்கிக்கோன்னு சொல்றார். நீ தான் வாகனம் ஓட்டினாய் என்று சொல்லி கேஸ் வாங்கிக்கோன்னு சொல்லி அவரை கட்டாயப்படுத்துகிறார். அதுவும் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க தாத்தாவும் அவரும் கைது செய்யப்படுகிறார். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பிறகுதான் உள்ளே போய் பார்த்தால் மருத்துவமனைக்குள்ளே இந்த சாம்பிளை மாத்தி பொய்யான டேட்டாவை கொடுத்த மருத்துவர்கள் சஸ்பெண்ட் பண்ணப்படுறாங்க, அந்த ஊழியர்கள் சஸ்பெண்ட் பண்ணப்படுறாங்க. இன்றைக்கு பார்த்தால் இன்றைய தினம் நாம் பேசிக் கொண்டிருக்கிற இன்றைய நாளில் இந்த மருத்துவமனையில் பணி செய்து கொண்டிருந்த ஒரு ஊழியருக்கு இந்த மாதிரி இந்த பிளட் சாம்பிளை, இந்த ரத்த மாதிரியை மாற்றி வைக்க வேண்டும் என்று சொல்லி லஞ்சம் கொடுத்த காட்சிகளை சிசிடிவி கேமராவில இருந்து காவல்துறை எடுத்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். 3 லட்சம் ரூபாய் அந்த ஊழியருக்கு லஞ்சமாக கொடுத்திருக்கிறார். எனவே இதுல பல பேர் கரப்டட். காவல்துறையில இருந்த கருப்பாடுகள் சில இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவத்துறையில இருந்த மருத்துவர்களிலே கருப்பாடுகள் இருந்திருக்கின்றன. இந்த லேப் நடத்திட்டு இருக்கிற இவங்க இதிலே வந்து மோசடியை செய்திருக்கிறார்கள். இப்படி பல பேர் எல்லா துறைகளுக்குள்ளும் இது மிக மோசடி நடந்திருக்கிறது. பணம் கொடுத்து இதை மாற்ற முயற்சித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அந்த வழக்கு இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் ஒரு நல்ல காவல் அதிகாரி தான் காரணமாக இருந்திருக்க முடியும். நல்ல காவல் அதிகாரிகள், நல்ல பத்திரிகையாளர்கள், நல்ல நீதித்துறையை சேர்ந்தவர்கள். ஒரு சாதாரண லேப்ல வேலை செய்யற பையனுக்கு அந்த சாம்பிளை மாத்திரக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுக்குறான்னா, லஞ்சம் கொடுக்குறான்னா, இவன் ஒரு நீதியரசருக்கோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரிக்கோ எத்தனை கோடி எத்தனை லட்சம் லஞ்சம் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பான்ங்கிறது யோசிச்சு பார்க்கணும். அதையும் தாண்டி சில பேர் செயல்பட்டு இருக்கிறார்கள். அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிற கருப்பாடுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அப்படின்னா ஒரு பணம் இருக்கிறவன் இப்படியான ஒரு தவறை செய்து விட்டான் என்று சொன்னால், நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பையன் எதுக்காக அந்த ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு கார் ஓட்டிட்டு வந்திருக்கான்னா, 12வது அவன் படிச்ச 12வது ரிசல்ட் வந்திருக்கு. அவனோட ரிசல்ட்டுக்கு அவனோட நண்பர்களுக்கு பார்ட்டி கொடுத்திருக்கான். அந்த பார்ட்டியில குடிச்சிருக்கான், மது அருந்தி இருக்கிறான். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப ஒரு செல்வந்தராக இருக்கிறவன் அவன் தண்டிக்கப்படுவதற்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இந்தியா முழுவதும் பேசப்பட்டு இவ்வளவு பத்திரிகையாளர்கள் வேலை செய்து இவ்வளவு ஜனநாயகவாதிகள் இவ்வளவு ஊடகவியலாளர்கள் குரல் எழுப்பித்தான் இவர்கள் செய்கிற தவறுகள் வெளிக்கொண்டு வர முடிகிறது. ஒரு சாமானியனுக்கு மிக எளிதாக தண்டனைகள் வழங்கப்பட்டு விடுகிறது. ஆனால் இப்படியானவனுக்கு எவ்வளவு. அதே போலத்தான் இதே மாதிரியான ஒரு வழக்குத்தான் கர்நாடகாவில் முன்னாள் பிரதம அமைச்சர் தேவேகவுடா அவர்களினுடைய பேரன் brejwal, அவன் நாடாளுமன்ற உறுப்பினராக வேறு இருந்திருக்கிறான். ஒரு தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர், 19 இருந்து 24 வரைக்கும் ஹசன் என்கிற தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த நபர் தன் வீட்டிலே பணி செய்த பணிப்பெண்களை பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டான், அவர்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தான், ஒரு மிகப்பெரிய அளவிலே பாலியல் கொடுமைக்கு அவர்களை உட்படுத்தினான் என்று சொல்லி வழக்கு. அவங்க வீட்டில் இருக்கிற, அவங்க வீட்டில் பணி செய்த 3 பணிப்பெண்கள் வழக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இவரிடமிருந்து வெளியே போன ஒரு ஓட்டுநர், அவனால் தான் வெளியே வந்திருக்கிறது சொல்லுகிறார்கள். அவன் வந்து நிறைய காணொளிகள் இந்த மாதிரி பெண்களோடு தவறான முறையில பாலியல் ரீதியான வக்கரங்களை அரங்கேற்றுகிற போது அதை வந்து படமாக எடுத்து வைத்து மிரட்டி கூட பெண்களோடு இவன் தொடர்பில் இருந்திருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் வந்து படமாக எடுத்துக் கொள்ளுகிற ஒரு மனநோயாளியாகவும் இவன் இருந்திருக்கிறான் என்பதெல்லாம் வருகிற செய்திகளிலே தெரிகிறது. அவன் மேல் அந்த வழக்கு வந்துருச்சு, அந்த காணொலிகள் வெளியே வந்து விட்டது என்ற உடனே ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டான். இவன் ஜெர்மனியில் இருந்து இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அந்த கர்நாடக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் 2 முறை இந்தியாவினுடைய பிரதம அமைச்சருக்கு கடிதம் எழுதுகிறார். அப்புறம்தான் அவன் வர வைக்கவே முடியுது. தேர்தல் முடிவுக்கு முன்னாடி வந்தவனை இப்ப கைது செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கிலையும் பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வீட்டிலே பணி செய்த அந்த பெண்கள் என்னை இவன் வந்து பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தினான் என்பதை சொல்லி இருக்கிற அந்த பெண்கள், இவன் மட்டுமல்ல இவனுடைய அப்பாவும் எங்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கினார் என்று வழக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரே வீட்டுக்குள்ள அவங்க அப்பாவும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தேவேகவுடா அவர்களினுடைய மகன். இப்ப இந்த வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு கொடுத்த இந்த வேலைக்கார பெண்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவர்கள் கடத்தப்பட்டார்கள்.
அந்த கடத்தப்பட்ட யார் கடத்தினார்கள் என்பதற்காக இந்த பையனுடைய இந்த brejwal, இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தானே, இந்த படுபாதக செயலிலே ஈடுபட்டதாக இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறானே, இந்த பையனினுடைய வழக்கு, அந்த பெண்ணை வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணை கடத்த முயன்றார் என்கிற வழக்கு. அப்ப எவ்வளவோ பெரிய உயரிய பதவிகளிலே மிகப்பெரிய செல்வந்தர்களாக மிகப்பெரிய அதிகாரம் மிக்கவர்களாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எங்கேயோ ஜெர்மனியில போய் உட்கார்ந்துட்டான், ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஒன்றும் பண்ண முடியல, அவனாக திரும்பி வருகிற வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதமருக்கு 2 முறை கடிதம் எழுத வேண்டிய தேவை அதற்குள்ளே இருக்கிறது. அதே போல கர்நாடகாவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த yediyurappa மீது போக்சோ சட்டத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தையை, 18 வயதுக்கு குறைவான ஒரு குழந்தையை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கினார் முதலமைச்சராக இருந்த yediyurappa என்று சொல்லி அவருடைய அம்மா, அந்த குழந்தையினுடைய அம்மா ஒரு புகாரை கொடுக்கிறார்கள் போன மாதத்துல. அப்படி அந்த புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகார் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்கிற குரல்கள் எல்லாம் எழுகிற போது அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. யார்? அந்த குழந்தையினுடைய அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த இறந்ததும் கூட சர்ச்சையாச்சு, எப்படி திடீர்னு இறந்தாங்க என்று சொல்லி. பிறகு அவங்க கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதன் பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள் வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் போராடி இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், போக்சோ என்பது நான் பெயிலபிள். ஆனால் அந்த வழக்கிலே வந்து அவருக்கு சம்மன் அனுப்பப்படுது. மாநில சிஐடி வந்து சம்மன் அனுப்புறாங்க yediyurappaக்கு, நீங்கள் வந்து வழக்கு விசாரணையிலே ஆஜராக வேண்டும் என்று சொன்னால் அவர் நான் வர முடியாது, அந்த நாளிலே வந்து நான் டெல்லியில இருக்கிற வர முடியாது, 17ஆம் தேதி வருகிறேன் என்று கடிதம் எழுதினார். அதன் பிறகு அவருக்கு வந்து பிடிவாரண்ட் கொடுங்கள் என்று கேட்டவுடன் நீதிமன்றம் பிடிவாரண்ட் கொடுத்தது. ஒரு முன்னாள் முதலமைச்சரை கைது செய்வதற்கு போக்சோ வழக்கிலே நீதிமன்றம் பிடிவாரண்ட் கொடுத்து விட்டது. ஆனால் இன்றைய தினம் கர்நாடகத்தினுடைய உயர் நீதிமன்றம் அந்த பிடிவாரண்டை ரத்து செய்திருக்கிறது. 17ஆம் தேதி வரைக்கும் yediyurappa எந்த காரணம் கொண்டும் கைது செய்யப்படக்கூடாது என்று இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அவர் இனி 17ஆம் தேதி வருவார், அது வழக்கறிஞர் புடை சூழ வருவார், உண்மை என்ன என்பதை நீதிமன்றங்கள் முடிவு செய்யட்டும். ஆனால் அந்த நீதிமன்றங்கள் முன்னால் அவர்கள் வந்து நிற்பதற்கே இவர்களுக்கெல்லாம் சட்டத்திலே இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகாரத்திலே இருக்கிறவன் பணபலம் படைத்தவனுக்கு இருக்கிறது என்பது இந்த சமீபத்தில் இந்த ஒரு மாசம் 2 மாசத்துக்குள் நடந்த இந்த வழக்குகள் எல்லாம் இப்படியான சூழல்கள் இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துட்டு இருக்கும்போது தான் இங்கேயுமே தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பல்லாவரம் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களினுடைய மகன் வீட்டிலே ஒரு சாதாரண ஒரு குழந்தைக்கு, ஒரு எளிய குடும்பத்திலே இருந்து ஏழை குடும்பத்திலே இருந்து வீட்டு வேலைகள் செய்வதற்காக 12வது முடிச்சுட்டு நான் அடுத்து இப்ப மேற்படி படிக்கணும், அதுக்கிடையில் வீட்டு வேலை செய்ய வேண்டும் என்று வீட்டு வேலைக்காக வந்த பெண்ணை அவர்கள் சித்திரவதை செய்திருந்த அந்த கோர காட்சிகளை எல்லாம் நாமே பார்த்தோம். அந்த பெண்ணை வந்து நேர்காணல் கொடுத்தாங்க. சிகரெட்டாலை கொளுத்தி அவரை அடிச்சு ரத்தம் வர வச்சு சொல்லணும்னா சித்திரவதைகளை செய்திருந்தாங்க அந்த குழந்தையை. அந்த குழந்தையின் மீது அந்த குழந்தையினுடைய தாயும் அவரும் போய் வழக்கு கொடுக்கும்போது முதல்ல வழக்கெடுக்கவே காவல்துறை ஒத்துக்கல தமிழ்நாட்டில் இது. பிறகு சில நல்லார் மனிதர்கள், நல்ல மனிதர்கள், சமூக ஆர்வம் கொண்ட மனிதர்கள் உள்ளே இறங்கி இதிலெல்லாம் வேலை செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing மிகப்பெரிய முக்கிய பங்காற்றியது. அதுல தொடர்ச்சியாக இந்த செய்திகளை எடுத்து ஒரு பெரிய அழுத்தத்தை உருவாக்கிய பிறகு பல எதிர்க்கட்சிகளினுடைய சேர்ந்த ஐடி விங்கும் இதுல பெரிய அளவில் வேலை செஞ்சாங்க. அதன் பிறகுதான் வழக்காக அதை பதிவு செய்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் என்ன தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா, அந்த வழக்கினுடைய நிலை என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அது பாட்டுக்கு அது கிடக்குது. அவங்க எப்பவும் போல அவர்களுடைய சகஜமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக சட்டம் ஒரு சிலருக்கு இப்ப இவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்கிற இந்த நேரத்துல தமிழ்நாடு அரசு செந்தில் பாலாஜி அவர்களினுடைய thambi இன்றைக்கு வரைக்கும் எங்கே இருக்கிறார் என்றே தெரிந்து கொள்ள முடியாத அவ்வளவு பெரிய தலைமறைவு. வீரப்பனுக்கு அடுத்து அநேகமாக அதிக நாட்கள் தலைமறைவாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அவர்களினுடைய தம்பியாகத்தான் இருப்பார் என்கிற அளவிற்கு தலைமறைவாக இருக்கிற அவர் இருந்துட்டே இருக்கிறார், அப்படியே இருக்கிறார். ஆனால் தமிழக அரசு இன்னைக்கு சிபிசிஐடி இன்றைக்கு வந்து திரு savukku shankar அவர்களின் மீது நேற்றைய தினம் ஒரு புது வழக்கை போடுகிறார்கள். புது வழக்கு அப்படின்னு சொன்னா பழைய வழக்கை புது வழக்கா போடுறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, திரு savukku shankar அவர்கள், அவர் நமக்கு தெரியும், அவர் இந்த உளவு பிரிவுல வேலை செய்தவர் என்பது நமக்கு தெரியும். அப்படி வேலை செய்திருந்த காலத்துல ஒரு அடிப்படையில் ஒரு அதிகாரியா அங்க வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து போன் உரையாடல்களை, தொலைபேசி உரையாடல்களை பதிவு செய்து வைத்திருந்தோம். அந்த பதிவு செய்த அந்த பதிவுகளை எடுத்து சமூக வலைதளங்களிலே வெளியிட்டார் என்று சொல்லி அவர் மீது ஒரு வழக்கு இருந்தது. இந்த வழக்கு நடத்தப்பட்டு இந்த வழக்கில் 2017ஆம் ஆண்டு அவருக்கு விடுதலை வழங்கப்பட்டு விட்டது. நீதிமன்றம் அவரை விடுவித்து விட்டது. போதுமான ஆதாரங்கள் எதுவும் இல்லை, நீங்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு முறையானதாக இல்லை என்று சொல்லி 2017 நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து விட்டது. அந்த வழக்கை 5 ஆண்டுகள், இன்றைக்கு 7 ஆண்டுகள், 2017 இன்னைக்கு 7 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அந்த வழக்கை இந்த சிபிசிஐடி தமிழ்நாடு அரசு savukku shankar மீது போட்டிருக்கிறது. இல்லை இல்லை, அது மறுபடியும் விசாரிக்கப்பட வேண்டும். அவர் குற்றம் என்ன காரணம்? இப்ப ஏற்கனவே குண்டர் சட்டம் இருக்கிறது, குண்டர் சட்டம் ரத்தாகும் என்று சொன்னால் அதன் பிறகும் வெளியே விடாமல் இருப்பதற்கு என்ன செய்வது? புதிய புதிய வழக்குகளை ஒருவன். அப்ப நாம் இப்ப எல்லாம் சிந்திச்சு பார்க்கிறோம். இவங்க இந்த குற்றவாளிகள், இந்த குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிற இந்த இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற இந்த வழக்குகள், தமிழ்நாட்டிலே இப்படி நடந்து கொண்டிருக்கிற கொடுமைகள், இவற்றோடெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது ஒரு ஊடகவியலாளனை இந்த அளவுக்கு சித்திரவதை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறதா? தேவை இருக்கிறதா என்கிற கேள்வி நம்மிடம் இருக்கிறது. ஆனால் இந்த அரசு தேவை இருக்கிறது என்று நம்புகிறது. ஏனென்றால் அவன் சாமானியன், அவன் சாதாரண ஒரு அனாதை, அவனை கேட்பதற்கு ஆள் இல்லை. அவன் தன்னுடைய வாய் பேச்சு கொஞ்சம் அதிகம் இருக்கிற காரணத்தால் தன்னை சுற்றி எதிரிகளை வேறு சம்பாதித்து வைத்து உட்கார்ந்திருக்கிறான். எனவே ரொம்ப ரொம்ப எளிமையாக அவனை எது வேண்டுமானாலும் செய்துவிட முடியும் என்கிற சிந்தனை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது என்பதுதான் வெளிப்படையாக நமக்கு தெரிகிறது. அப்படின்னா சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவாக. நீங்க இன்னொரு விஷயத்தையும் கூட கவனிச்சு பாருங்க. 2017 சவுக்கு சங்கருக்கு இந்த வழக்கில் விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2017 நடந்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. அந்த காலகட்டத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை savukku shankar விமர்சித்ததை போல இன்னொருவர் விமர்சிக்கவில்லை என்கிற அளவுக்கு மிக மிக மோசமான விமர்சனங்களை savukku shankar வைத்துக் கொண்டிருந்தார். மிக மிக மோசமான விமர்சனங்களை வைத்துட்டு இருந்தார்.
அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதே போல சகிப்புத்தன்மையற்று இருந்திருந்தால் இந்த வழக்கை ஏதாவது அதில் தலையீடு செய்து காவல்துறையை வைத்தோ அல்லது வேற ஏதோ நீதித்துறைக்குள்ளே தலையீடுகள் செய்தோ, இப்ப சமீபத்தில் நீதியரசர் சொன்னார் பாருங்க, அதிகாரத்திலே இருக்கிற 2 பேர் என்னோடு பேசி அழுத்தம் கொடுத்தார்கள் என்று, அதுபோல் ஒரு அழுத்தத்தை கொடுத்தோ அந்த வழக்கிலே அவரை தண்டித்திருக்க முடியும் அல்லது அந்த வழக்கை முடிக்காமலேயே தொடர வைத்திருக்க முடியும். ஆனால் அவங்க எதையுமே செய்யல. அப்ப தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த போது கூட தங்களை விமர்சித்தவர்களை கூட அவர்கள் பெரிதாக ஒரு அவங்க மேல ஒரு கசப்புணர்ச்சியோட அவங்களை வந்து பழிவாங்கணுங்கிற நடவடிக்கை ஒரு அரசு போகல. அன்றைக்கு இதே திமுக சவுக்கு சங்கருக்கு எவ்வளவு பெரிய ஃபீட்பேக் கொடுத்துட்டே இருந்தீங்க, எவ்வளவு தூரம் அவரை வளர்த்து விடுவதற்கு நீங்கள் வேலை செஞ்சீங்க, அவர் சொல்லுகிற ஒவ்வொன்றுக்கும் நீங்க தானே ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தீங்க. அத்தனைக்கும் அவர் சொல்லிட்டாருன்னா உடனே இவங்களும் அதை எடுத்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. திமுக அவ்வளவு சப்போர்ட் பண்ணுச்சு அன்னைக்கு சவுக்கு சங்கரை. அன்னைக்கு சவுக்கு பேசும்போது திமுகவிற்கு ரொம்ப பிடித்திருந்தது, அவர்களுக்கு ரொம்ப தேவையானதாக அது இருந்தது. ஆனால் அன்றைக்கு இருந்த அரசாங்கம் செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் என்று வள்ளுவன் சொன்னானே, அதற்கு ஒப்பு அந்த அரசாங்கம் இருந்திருக்கிறது. அன்றைய முதலமைச்சர் இருந்திருக்கிறார். எனவே 17 சவுக்கு விடுதலை செய்யப்பட்டார். இன்றைக்கு அந்த வழக்கை மீண்டும் எடுத்து போடுகிறீர்கள் என்று சொன்னால் இதுவும் நியாயத்தின் அடிப்படையிலே, நேர்மையின் அடிப்படையிலே பெண் காவலர்களை மாண்பு குறைவாக பேசிவிட்டார் என்பதற்காகத்தான் இந்த தண்டனை என்று இன்னும் முட்டுக் கொடுக்கிறவர்கள், இன்னும் சப்பை கட்டு கட்டுகிறவர்கள் கட்டிக்கொண்டே இருக்கட்டும். ஆனால் ஒரு சாமானியனின் மீது நீங்கள் இவ்வளவு பெரிய கொடூரமான தாக்குதலை நடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அந்த சாமானியர்கள் ஏறி வருவதற்கு பெரிய உயரங்கள் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் உச்சியிலே நிற்கிறவர்கள், நீங்கள் கீழே தான் விழ முடியுமே ஒழிய இந்த சம்பவங்களால் நீங்கள் மேலே ஏறி போவதற்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. எனவே ஒன்றும் இல்லாதவனோடு சண்டை போடாதீர்கள், அவனுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. எனவே இழப்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் இழந்து விட்டோம், போராடுவோம் என்கிற முடிவுக்கு அவன் வருவான். நன்றி.